ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருக்குமே பிடிச்சது, அதை விட குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானிபூரி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ அதை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம மசால் செய்வோம், அதாவது ஸ்டஃபிங் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா. இந்த ஸ்டஃபிங்கை வந்து வீட்டில் எங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து ஒரு அஞ்சு விசில் விட்டு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கனாலே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கோம். நீங்கள் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு விசில் இல்லாட்டி ரெண்டு விசில் வந்து நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குருவி கத்துற சத்தம்லாம் நிறையா கேட்கும்.
அப்போ வந்து நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ உருளைக்கிழங்கெல்லாம் தோல் உரித்து ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து இந்த மசாலா ரெடி பண்ணால் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயை வச்சு லேசாக ஹீட் ஆனதும் நாலு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் விட்டுக்கோங்க. சமையல் எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் வந்து நம்ம பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸில் ஒரு மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்தளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதை வந்து நம்ம வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினாலே சரியாக இருக்கும். மசால் செய்யும் பொழுது நமக்கு வந்து வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக வெந்திருந்தாலே கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. அப்போ தான் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் தக்காளி வந்து மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழமாக எடுத்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா இந்த இஞ்சி பூண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டுங்க. கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து தக்காளி சூப்பராக வெந்து வந்துடும். நம்ம உப்பு சேர்க்குறோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து தக்காளி வெந்துடும் இல்லைங்களா. அது போல் நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க தக்காளி வேகிறதுக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்ததும் ஒரு டைம் கலந்து விட்டீங்க அப்படின்னா நம்ம கரண்டியில் கலந்து விடும் பொழுதே தக்காளி வந்து நல்லா நமக்கு வெந்து வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சாம்பார் தூள் சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கரம் மசாலா இல்லை அப்படின்னா கறி மசாலா இருக்கும் பாருங்கள், அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க.
ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டிங்கனாலே சரியாக இருக்கும். அடுப்பை வந்து முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா இந்த தண்ணியெலாம் ட்ரை ஆகிடுச்சுன்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நான் பானிபூரிக்கு இது போல் தான் மசாலா செய்வேன். நீங்கள் வந்து வேறு மெத்தடில் செய்வீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசால் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கும் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பானிபூரியில் வச்சு ஸ்டஃபிங் வச்சு சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ட்ரையாக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது ட்ரையாக இல்லாமல் ஒரு நல்லா வந்து ஒரு சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு அருமையான உருளைக்கிழங்கு மசால் வந்து ரெடி ஆகிடும். ஸோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுங்கிறத நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேவையான அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் விருப்பம் இருக்கிறவங்க ஒரு ஆஃப் லெமன் மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை வந்து கட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பானிபூரிக்கு இந்த தண்ணி ரெடி பண்ணுவோம் பாருங்கள். அது வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து சேர்த்துட்டு இதில் வந்து எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அளவு தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இதுக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை எடுத்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொத்தமல்லி இலை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக புதினா வந்து ஒரு கைப்பிடி சேர்த்தா மல்லி வந்து ஒரு அரை கைப்பிடியாவது சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக கூடவே பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க புளியை வந்து கரைச்சிக்கலாம். நல்லா புளி ஊறிடுச்சு.
கரைச்சிட்டு இதில் இருக்க அந்த புளியோட தோலில் எடுத்துருங்க. நம்ம இந்த தண்ணியிலேயே தான் நம்ம அரைச்ச இந்த புதினா பேஸ்ட்டை சேர்க்க போகிறோம். ஸோ நல்லா கரைச்சிட்டு இதில் இருக்க அந்த தோல்லாம் எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிடாதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ வந்து புளி தண்ணியில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு மிக்சி ஜார் அலசி விட்டு இதில் ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு தண்ணி தேவை அப்படின்னா இதுலேயே இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். காரமும் கரெக்டாக இருக்கும், புளிப்பும் கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். நம்ம மசாலுக்கும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அந்த தண்ணியிலையும் உப்பு சேர்க்குறோம். ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு நினைக்க வேணாம். இதில் வந்து நம்ம ஒரு முக்கால் பாகம் தான் நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ மசாலையும் வந்து கரெக்டான அளவில் உப்பு சேர்த்துருக்கனால உப்பு ஜாஸ்தி ஆகாது. ஸோ இதை கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி வந்து பூரி பொரித்து வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், பானிபூரிக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நான் செஞ்சுருக்க இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.